வேல்பாரி, மூன்றாம் உலக போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
கண்காட்சி மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி வந்தேன். இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாகவே இருக்குது.
ஒரு எண்ணூத்தொம்பது ரூபா டெய்லி இப்போ நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு சம்பாதிக்க முடியும்னா நாம அதை தவிர வேற விவசாயம் எதுக்கு பண்ணணும்?
கர்நாடகாவில் மலர் ஏற்றுமதி மூலமா ஒரு மா ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய ரெவென்யூ வந்து ஃபைவ் தௌசண்ட் குரோர் ஆக்சுவலாக. யார் யாரெல்லாம் கோயிலுக்கு வராங்களோ நீங்க வந்து ரோஸ் வாங்கிட்டு போங்க, இந்த ரோஸ் வாட்டரும் வாங்கிட்டு போறாங்க. ஓகேங்களா? அந்த ரோஸ் போச்சு, ரோஸ் திருப்பி வந்தது, ரோஸ் திருப்பி ரோஸ் வாட்டர் ஆச்சு, அது வந்து அபிஷேகத்துக்கு போச்சு ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து.
எந்த இப்போ இதை எப்படி நம்ம சூஸ் பண்ணணும்? சரி, ரோஸ் வாட்டர் அப்ப நம்ம எல்லாமே ரோஸ் வாட்டர் பண்ணலாமான்னா அப்படி இல்லை. Availability of raw material.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பசுமை விகடனும் மத்திய மருத்துவ மற்றும் நறுமண தாவரங்களின் நிறுவனம் இணைந்து நடத்தும் மலர் மதிப்பு கூட்டல் பயிற்சிக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். கடந்த முறை பசுமை விகடன் நடத்திய லாபம் தரும் எருமை வளர்ப்பு மற்றும் அதோட பால் மதிப்பு கூட்டலுக்கான பயிற்சியை பத்தி நிறைய ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. அடுத்த பயிற்சி எப்போ அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே இந்த பயிற்சியை நாங்க உடனே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சியில கலந்துக்கிறதுக்காக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், பெங்களூர் அப்படின்னு ஏராளமான ஊர்கள்ல இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்திருக்காங்க. ஃபிளார்ஸ்ல இருந்து என்ன value addition பண்ண முடியும், அதுல இருந்து எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்மள பல பேருக்கு நிறைய கேள்வி எழுந்திருக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில இருந்து வந்திருந்த அரோமா மிஷன் திட்ட மேலாளர் அலோக் கால்ரா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா,
Scientific interventions have been made, but now for you people, it's, it's um, basically an art which you can do at your homes during your spare times. If one person can earn thousand rupees every day by making these I mean, small products, I think that is enough. At least uh, we will not depend on other countries. So I think probably uh, these are the small interventions what we would like to have, uh, I mean, here today. And I wish you all the best.
பலவிதமான பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இந்த நறுமண பயிர்கள் தான் மூலப்பொருளா இருக்கு. இந்த நறுமண பயிர்ல இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயிலிருந்து நம்ம நாட்டுல ஊதுபத்தி, பர்ஃப்யூம், சோப்புன்னு ஏராளமான பொருட்கள் தயாரிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரியான பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு பேஸா இருக்கிற இந்த எண்ணெயை செவன்டி பர்சன்ட் வெளிநாடுகள்ல இருந்தா நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த நறுமண பயிர்கள்ல இருந்து என்ன லாபம் வரப்போகுது அப்படின்னு நினைக்காம இதுல இருந்து பணம் ஈட்டுறதுக்கு நிறைய வழி இருக்கு அப்படின்றத எடுத்து சொன்னாரு. Flower value addition அப்படின்னாலே ஃப்ரெஷ்ஷான பூல இருந்து மட்டும்தான் வந்து நம்மளால வருமானம் பார்க்க முடியும் அப்படின்னு நம்மளால நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அப்படி கிடையாது.
ஏற்கனவே பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட பூக்கள்ல இருந்தும் நிறைய வந்து வருமானம் ஈட்டலாம் அப்படின்றத மூத்த முதன்மை விஞ்ஞானி முனைவர் ராஜேஷ்குமார் வர்மா ஃப்ளோரிகல்ச்சர் திட்டம் அப்படின்ற தலைப்புல பேசினாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, விசேஷ நாட்கள்லையும் பண்டிகை நாட்கள்லையும் மட்டும்தான் மலர் விவசாயிகளுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு, அப்ப மட்டும்தான் வந்து வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பொதுவாக நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இல்லை. இந்த value addition சிஸ்டம்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா விற்பனை ஆகாம இருக்கிற பூக்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வேணான்னு தூக்கி வீசப்பட்ட பூக்கள்ல இருந்து கூட நம்மளால நிறைய மதிப்பு கூட்டல் பொருட்கள் செய்ய முடியும். உதாரணத்துக்கு ஷீரடி சாய்பாபா கோவில்ல இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி value addition பொருளா ஊதுபத்தி செஞ்சுட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டுல இருந்து ரெண்டு டன் வரைக்கும் மலர்கள் வந்து வேஸ்ட் ஆயிட்டு இருந்தது. ஆனா இந்த திட்டத்தின் கீழே value addition செஞ்சதுனால இப்போ இதெல்லாமே மதிப்பு கூட்டல் பொருளா மாத்தப்பட்டிருக்கு. இந்த பயிற்சியின் மூலமா இது மாதிரியான மதிப்பு கூட்டல் பொருட்கள் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு நீங்களும் கத்துக்க போறீங்க அப்படின்னு அங்க வந்திருந்த எல்லாரையும் உற்சாகம் ஊட்டினாரு. இதுக்கு அடுத்துதான் எல்லாரும் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த value added product எப்படி தயாரிக்கணும் அப்படின்ற ட்ரைனிங் நடந்தது. வந்திருந்தவங்களை ரெண்டு பகுதியா பிரிச்சு அதுல ஒரு பகுதியினருக்கு ஊதுபத்தி, பர்ஃப்யூம், சோப் மாதிரியான value added product எப்படி தயாரிக்கணும்ன்ற ஒரு பயிற்சியும், இன்னொரு பக்கம் மலர் மற்றும் தாவரங்களை பயன்படுத்தி கண்ணை கவரும் கைவினைப் பொருட்கள் எப்படி தயாரிக்கணும்ன்ற பயிற்சியும் வழங்கப்பட்டது. இன்னொரு பக்கம் மலர்கள்ல இருந்து கைவினைப் பொருட்கள் தயாரிச்சு அதை எப்படி மார்க்கெட் பண்ணலாம் அப்படின்றத பத்தி மூத்த தொழில்நுட்பவியலாளர்கள் ஸ்வேதா சிங் மற்றும் அதுல் பாத்ரா பயிற்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி பூக்களை வச்சு தயாரிக்கிற இந்த கைவினைப் பொருட்களை எப்படி வாடாம பாத்துக்கணும் அப்படின்றத பத்திய பயிற்சியும் கொடுத்தாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அடுத்ததா பெங்களூர்ல உள்ள மத்திய மருத்துவ மற்றும் நறுமண தாவரங்களின் நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி சுந்தரேசன் என்ன சொன்னாருன்னா,
நம்மளுக்கெல்லாம் மலர் ரெண்டு விதத்தான் மட்டும்தான் தெரியும். ஒன்று தலையில வைப்போம், இல்லை சாமி ஃபோட்டோவுக்கு வைப்போம், இல்லையா, இல்லை கோயிலுக்கு கொண்டு போவோம். அதுக்குள்ள இருக்கிற எக்கனாமிக்ஸ், அதில் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் மலர் ஏற்றுமதி மூலமாக ஒரு மா ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய ரெவன்யூ வந்து ஃபைவ் தௌசண்ட் குரோர் ஆக்சுவலாக ஐயாயிரம் கோடி ரூபாய் மலர் ஏற்றுமதியில் மட்டும். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் கட் ஃப்ளவர், கட் ஃப்ளவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ரோஸ் அப்படின்னு வரும். ஹாலந்து ஹாலந்து நாட்டில இருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க அந்த ஃப்ளவரை, பிளான்ட்டை. அந்த பிளான்ட்டை இம்போர்ட் பண்ணி இங்கே பாலி ஹவுஸில் வளர்க்குறாங்க. கர்நாடகா கவர்மெண்ட் நிறைய சப்சிடிலாம் கொடுக்குறாங்க. பாலி ஹவுஸில் வளர்த்து அதை திருப்பி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ அந்த கட் ஃப்ளவர் மார்க்கெட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் குரோர் ஆக்சுவலாக. இது சந்திரிகா தேவி அப்படின்னு ஒரு கோயில் சொன்னாங்க, உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ பக்கத்தில் இருக்குது. ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு டன் ரோஜா இதழ் வந்து வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணாங்க இவங்க அப்படின்னா, அங்கே வந்து ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு முப்பது ஒரு லேடிஸ் விமன் குழு மாதிரி ஒன்று, ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் மாதிரி பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எப்படி ரோஸ் வாட்டர் தயாரிக்கிறது அப்படின்னு போட்டுட்டு, இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சது. அந்த ரோஸ் வாட்டர் என்ன பண்ணாங்க, அதை என்ன பண்ணுறது, ஒரு சின்ன ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. யார் யாரெல்லாம் கோயிலுக்கு வராங்களோ நீங்க வந்து ரோஸ் வாங்கிட்டு போங்க, இந்த ரோஸ் வாட்டரும் வாங்கிட்டு போறாங்க. ஓகேங்களா? இந்த இது ஒரு இது அந்த அபிஷேக ஒரு சின்ன கூடை வச்சிருப்போம்ல, அந்த கூடையிலே இதை போட்டு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வேற அந்த கோயிலை விட்டு எங்கேயுமே போகல. ஓகேங்களா? அந்த ரோஸ் போச்சு, ரோஸ் திருப்பி வந்தது, ரோஸ் திருப்பி ரோஸ் வாட்டர் ஆச்சு, அது வந்து அபிஷேகத்துக்கு போச்சு ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து அவங்க கொண்டு வந்து எதுவுமே வேஸ்ட் கிடையாது அப்படிங்கிறது. இப்போ நிறைய பேர் இண்டிவிஜுவலாகவும் அதை பண்றாங்க. இதே இதே கான்செப்ட் ஆக்சுவலா. இல்ல ஒரு சின்ன குழுவா சேர்ந்துக்கிட்டு நம்மளால இண்டிவிஜுவலா பண்ண முடியாது, ஓகேங்களா? பட் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம் கிடையாது. நீங்க இன்னைக்கு பாப்பீங்க, எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கிடையாது ஆக்சுவலா, ரைட்டுங்களா? ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது ஆக்சுவலா. அப்படி பண்ணி நான் வந்து ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னாலும் வெல் அண்ட் குட் ஆக்சுவலா. இப்போ என்னால் வந்து ஒரு த்ரீ ஃபோர் லேக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? எனக்கு வந்து ஒரு குரூப் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. அதுக்கு என்ன உதவி தேவைப்படுதோ அதுக்கு வந்து நம்ம பண்ணலாம். நீங்க இந்த ரெண்டு மிஷன்லையுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, நீங்க இதுல இது இதுல என்ன என்ன குரூப்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை விவசாயிகளா இருக்கலாம். விவசாயிகளா இருந்ததுங்கன்னா என்ன மாதிரியான பயிர் பண்ணலாம், அது நறுமண பயிரா இருந்தாலும் சரி, இல்ல ஃப்ளவர் பிளான்டா இருந்தாலும் செடியா இருந்தாலும் சரி, என்ன பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு எப்படி பயிர் பண்ணணும், அதை பயிர் பண்றதுக்கு எங்க இந்த குவாலிட்டியான பிளான்டிங் மெட்டீரியல் நாத்து எங்க கிடைக்கும் அப்படிங்கிறதுல இருந்து அதுக்கப்புறம் அதை எப்படி வேல்யூ ஆட் பண்ணலாம், ஃபைனலா அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், இது வந்து ஒரு ஒரு ஃபுல் சர்க்கிள். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து சிஎஸ்ஐஆர்ல இருந்து, சிஎஸ்ஐஆர்ங்கிறது ஒரு லேப் கிடையாது. சிஎஸ்ஐஆர் வந்து more than thirty five labs இருக்குது ஆக்சுவலா, ரைட்டுங்களா? அதுல ஒன்று தான் வந்து சிமேப், அதுல ஒன்று தான் என்பிஆர்ஐ. ஸோ உங்களுக்கு சிஎஸ்ஐஆர் லேப்ஸ், சிஎஸ்ஐஆர்ல இருந்து இதுக்குரிய எல்லா கைடன்ஸும் டைம் டு டைம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஆக்சுவலா.
இந்த வேல்யூ அடிஷன்ல நிறைய விஷயங்களை அவர் சொன்னாரு. அது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதுல குறிப்பா வெறும் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு இருந்தாலே இந்த தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு அவர் சொன்னது சாதாரண இல்லத்தரசி கூட உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒன்றா இருந்தது. இது மட்டும் இல்லாம இந்த தொழில் தொடங்குவதற்கு தொடர்பான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் எப்போ வேணாலும் எங்க நிறுவனத்தை நீங்க அணுகலாம், நாங்க உதவுறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த பயிற்சியில நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து டெக்னிக்கலா இதை பத்தி நிறைய பேசிட்டாங்க. ஆனா ஏற்கனவே இந்த ஃபீல்ட்ல இருந்து சக்சஸ்ஃபுல்லா இயங்கிட்டு வர ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணா நல்லா இருக்கும்ல. இதை ஷேர் பண்றதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து தனலட்சுமி அவர்கள் வந்திருந்தாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரோஸ் வாட்டர் ப்ரொடியூஸ் பண்ணி அதை ஆன்லைன்ல சேல் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணது வந்திருந்த மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது.
வாட்டர் சொல்லக்கூடாது, ஹைட்ரசோல் அப்படின்னு சொல்லணும். ரோஸ் ஹைட்ரசோல்னு தான் நம்ம வந்து சேல் பண்ணுவோம். ஏன்னா அது வாட்டர் மாதிரி இருக்கனால வாட்டர் நேம் ஆயிடுச்சு. ஹைட்ரசோல்னா என்னன்னா டிஸ்டிலேஷன் பண்ணி எடுத்த விஷயம்னு அர்த்தம். எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா தண்ணியில கொதிக்க வச்சு கஷாயம் காய்ச்சிரும் இல்லைங்களா, தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டுவோம். அது that is அதுதான் வந்து எக்ஸ்ட்ராக்ட். ஸோ இப்போ ரோஸ் எக்ஸ்ட்ராக்டையும் வந்து எடிபிள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. ஒன்லி திங் என்னன்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி இருக்கு இல்லையா, அந்த முப்பது லிட்டர் தண்ணி நாங்கள் எப்பயுமே பியூரிஃபைடு ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஏன்னா அது நம்ம மிஷினுக்கும் நல்லது, நம்ம ப்ராடக்ட்டுக்கும் ஷெல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் உப்பு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராக்ட் வந்து யூஸ் பண்ண முடியாது, உப்பெல்லாம் அதில் கலெக்ட் ஆகிடும், அப்போ ஒரு ப்ராடக்ட் அவுட் ஆகிடும். ஸோ அந்த ரிஸ்க் எடுக்காமல் நல்ல ஃப்ளவர், நல்ல வாட்டர், அந்த அப்புறம் சீரான டெம்பரேச்சர். நாங்கள் வந்து கேஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் சப்போஸ் தோட்டம் மாதிரி இடங்கள்ல இருந்ததுன்னா நீங்கள் ஃபயர் வுட் வந்து யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு மாதிரி விளைச்சல்ல இருக்கிற ஃப்ளவர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஃப்ளவரும் இது பிளான்ட் மெட்டீரியல். ஒரு சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீசனில் வந்து ரொம்ப வாசனமாக இருக்கும், ஆஃப் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசமே இருக்காது. அப்போ நம்மளோட ரோஸ் வாட்டரோட குவாலிட்டி என்ன ஆகும், மாறி மாறி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பிளான்ட் மெட்டீரியல் பேஸ் பண்ணி சிலது நம்ம பண்ணும்போது அப்படி தான் பண்ணுவோம். எந்த இப்போ இதை எப்படி நம்ம சூஸ் பண்ணணும்? சரி, ரோஸ் வாட்டர் அப்போ நம்ம எல்லாமே ரோஸ் வாட்டர் பண்ணலாமான்னா அப்படி இல்லை. அவைலபிலிட்டி ஆஃப் ரா மெட்டீரியல். உங்களுக்கு ரோசஸ் வந்து கண்டிப்பாக கிலோ வந்து ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாக்குள்ளே கிடைக்கணும். அதுக்கு மேலே போனால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ரெண்டாவது, உங்களுக்கு நியர்பைல கிடைக்கணும். ஏன்னா இந்த ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் டிஸ்டிலேஷன். ஸோ அதுக்கு முன்னாடி ரீச் ஆகிற இடத்துல நீங்கள் இருக்கணும். ஏன்னா சன் வர வர அதில் இருக்கிற பிஇஏன்னு சொன்ன அந்த ஃபினைல் ஈத்தல் ஆல்கஹால் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இவாப்ரேட் ஆகிடும். அது வெளியே போச்சுன்னா அந்த ரோஸ் வாட்டரோட குவாலிட்டி வந்து கம்மியாயிடும். இப்போ எல்லாரும் நேச்சுரல் காஸ்மெட்டிக்ஸ் வந்து செய்யறதுக்கு கற்றுக்குறாங்க பார்த்தீங்களா? நிறையா ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் வந்து சொல்லித்தராங்க நேச்சுரல் காஸ்மெட்டிக்ஸ் எப்படி செய்யறதுன்னு. அங்கே அவங்க வாசனைக்காக யூஸ் பண்ணுறது ரெண்டே விஷயம்தான். ஒன்று நேச்சுரல் எசென்ஷியல் ஆயில், இன்னொன்று நேச்சுரல் ஹைட்ரோசோல். ஸோ இப்போ ஹைட்ரோசோலும் எசென்ஷியல் ஆயிலும் ஒரே ப்ராடக்டில் கிடைக்கிற விஷயம். ஏன்னா தண்ணி மேலே வாட்டர் எண்ணெய் நிற்கும், அது எசென்ஷியல் ஆயில், இந்த வாட்டர் வந்து ஹைட்ரோசோல். ஸோ இப்போ லாவெண்டர் அப்படின்னா அவங்க ரெண்டையும் யூஸ் பண்ணுறாங்க. லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க, லாவெண்டர் ஹைட்ரோசோல் யூஸ். இப்போ நமக்கு தோணும் இதை தனித்தனியாக பிரித்து இப்படியெல்லாம் யூஸ் பண்ணாட்டி அப்படியே லாவெண்டரை போட்டுற வேண்டியது தானே அப்படின்னு. ஆனால் போட்டிங்கன்னா உங்கள் ப்ராடக்டோட ஷெல்ஃப் லைஃப் போயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அதனால தான் அதனுடைய பயன்பாடு ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி அந்த பிளான்ட் காம்பவுண்டெல்லாம் தனித்தனியாக பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து மேக் பண்ணுறோம்.
இந்த ட்ரைனிங் எதிர்பார்த்தபடி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு. வந்திருந்தவங்க கிட்ட அவங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைஞ்சதா, இந்த ட்ரைனிங் உபயோகரமா இருந்ததா அப்படின்றத கேட்டோம்.
இயற்கையாக எப்படி மலர் இருக்குமோ அதே போல் பண்ணி காமிச்சாங்க. அது ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருந்தது. அதே போல் வந்து பத்தி ஊதுபத்தியை பண்ணி காமிச்சாங்க. அதில் வந்து நம்ம தூக்கி போடுற அந்த மலரை நறுமணம் உள்ளதாக மாற்றி நமக்கு பண்ணி காமிச்சாங்க.
இங்கே வந்து ஃப்ளோரியல் இது கண்காட்சி மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி வந்தேன். இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாகவே இருக்குது. இதில் எப்படி நம்ம வந்து ஒரு தொழில் முனைவராக மாற மாற்றலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பசுமை விகடனோ சிஎஸ்ஐஆரும் நமக்கு வந்து இது சொல்லி கொடுத்ததுனால இவங்க ரெண்டு பேர் ரெண்டு டீமுக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
ஃப்ளோரல் அண்டு அந்த பிளான்ட்டோட லீவ்ஸ் எல்லாமே வந்து நான் மாடி தோட்டம் வச்சுக்கிறதுனால எனக்கு அதோட இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எப்படி நாங்கள் காஸ்மெட்டிக் அண்டு அதை எப்படி நம்ம விற்பனை பண்ணலாம், அப்புறமா அதை எப்படி நம்ம வேஸ்ட்டாக தான் போவோம் அந்த ஃப்ளவர்லாம் மாடி தோட்டத்துலேருந்து அதை பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம். மற்றபடிக்கு வந்துன்னா நாங்கள் வேணால் மூலிகை அது மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். எல்லா லீஃபுமே குரோட்டன்ஸ் முத கொண்டு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இது எல்லாம் எப்படி நம்ம வந்து ஒரு விலை மதிப்பு கூட்டி அதையும் நம்ம பணமாகவே யூஸ் பண்ணலாம். செடி விற்கிறோம், அப்புறம் மூலிகையை வந்து மூலிகை மருந்தாக விற்கிறோம், தேங்காய் எண்ணெய் காய்ச்சி எண்ணெய் பேன் மருந்து அது மாதிரி எல்லாமே செய்கிறாங்க முடி வளர்க்குறதுக்கு. இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா வந்து இது சொல்லி கொடுத்ததுனால இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால வந்து thanks to Vikatan and C S I R team.
Nilakottai சந்தைக்கு போய் அவ்வளவு பெரிய சந்தை, ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து போற இடத்துல வெறும் பத்து கிலோ ரோஸ் தான் எனக்கு கேட்கப்பட்டது. என்னால மூணு கிலோ ரோஸுக்கு மேல வாங்க முடியல. ஆனா அம்மா தனலட்சுமி மேடம் சொல்றாங்க, அந்த ரோஸுக்கு அத்தனை வாய்ப்பு இருக்கு. நம்ம மண்ணின் ரோஸை நாம மறந்துட்டு இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்ணூத்தி ஒன்பது ரூபா டெய்லி நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு சம்பாதிக்க முடியும்னா நாம அதை தவிர வேற விவசாயம் எதுக்கு பண்ணணும்? நெல்லு விலை இல்லை, தேங்காய் விலை இல்லை. ஆனா இந்த ஒரு ரோஸ் வந்து நம்மளோட ரோஸை போட்டா ஒவ்வொரு வீடும் பிழைக்கும்னா தனலட்சுமி மேடத்தை நான் கேட்கறது, நிறுவனத்தை நான் கேட்கறது, ஒரு ஐம்பது பேர் கொண்ட இந்த பன்னீர் தயாரிப்புக்கான ஒரு உடனடி நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கும்படி பாரதிய கிசான் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். நான் பாரதிய கிசான் சங்கத்தோட மாநில துணைத் தலைவர், மதுரை. நன்றி.
விவசாயத்துல நீங்க பல அடுக்கு மெத்தடுல ஒரே வருமானத்தை நம்பி தொழில் செய்யும் பொழுதுதான் விவசாயம் நஷ்டமாகுது. Short time period, long time period அடிப்படையில ஒரு ஒரு ஏக்கர் வைத்திருக்கிற விவசாயி கூட சராசரியா மாசம் ஒரு இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரத்தை வந்து வருமானம் எடுக்க முடியும். நீங்க அது எல்லாமே நீங்க மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதன் மூலமா தான் நடக்கும். அந்த மதிப்பு கூட்டுதல் என்பது வந்து தனிநபரால சாத்தியம் கிடையாது. அப்ப ஊர்ல வந்து நூறு விவசாயம் பண்ற இடத்த ஒற்றுமையா நீங்க ஆர்கனைஸ் பண்ணி இது மாதிரி பயிற்சியெல்லாம் பெற்று அந்த பொருட்களை நீங்க மதிப்பு கூட்டி நீங்க விற்கும் பொழுது உங்களுடைய விவசாயம் காலப்போக்குல வந்து உங்களை லாபகரமா மாறும்.
இந்த பயிற்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்திருந்தவங்க எல்லாரும் சொல்வதை கேட்கும்போது பசுமை விகடன் டீமுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இயற்கை விவசாயம் மற்றும் அதை சார்ந்த மதிப்பு கூட்டல் எல்லாத்தையும் ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் பசுமை விகடனோட நோக்கமே. இது மாதிரியான ட்ரைனிங் ப்ரோக்ராம் அடுத்தடுத்து நிறைய நடத்திருக்கோம். அதை பற்றி நான் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக பசுமை விகடனோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.